வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். மினி சரக்கு வேனின் தவணைத் தொகையை செலுத்த நண்பர்களுடன் சேர்ந்து கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டதால் விபரீதம். தாமரைப்பாக்கம் மெய்யூர் அரசு மதுபான கடைகளில் சுவரில் ஓட்டை போட்டு மது பாட்டில்களை கொள்ளையடித்த 6 பேர் கைது. ரூபாய் 6 லட்சம் மதிப்பிலான மது பாட்டில்கள் மினி சரக்கு வேனுடன் பறிமுதல். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் தாமரைப்பாக்கம் ஊராட்சியில் உள்ள அரசு மதுபான கடையின் பின்பக்க சுவரில் ஓட்டை போட்டு ஆயிரக்கணக்கான மது பாட்டில்களை கடந்த வாரம் மர்ம நபர்கள் கொள்ளையடித்துச் சென்றனர். மேலும் பூண்டி ஒன்றியம் மெய்யூர் ஊராட்சியில் உள்ள அரசு மதுபான கடையின் சுவரின் பின்பக்க சுவரில் ஓட்டை போட்டு கடந்த சில நாட்களுக்கு முன்னர் 3000க்கும் மேற்பட்ட மது பாட்டில்களை மர்ம நபர்கள் கொள்ளையடித்துச் சென்றனர். இந்நிலையில் இந்த கொள்ளை சம்பவம் குறித்து ஊத்துக்கோட்டை துணை போலீஸ் சூப்பரிண்டென்ட் சாந்தி மேற்பார்வையில் வெங்கல் காவல் நிலைய போலீஸ் இன்ஸ்பெக்டர் வெங்கடேசன் தலைமையில் தனிப்படை அமைத்து போலீசார் விசாரணை செய்து வந்தனர். இந்நிலையில் கண்காணிப்பு கேமராவில் பதிவான பதிவுகளை வைத்து பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணை செய்து வந்தனர். அப்போது மேல் செம்பேடு கிராமத்தை சேர்ந்த பிரபாகர் வயது 24, பூச்சி அத்திப்பேடு கிராமத்தை சேர்ந்த சரத்குமார் வயது 28, எர்ணாகுப்பம் கிராமத்தைச் சேர்ந்த இன்னாச்சி முத்து வயது 32, அலமாதி கிராமத்தைச் சேர்ந்த ஸ்டீஃபன் வயது 30, சென்னை பம்மல் பகுதியைச் சேர்ந்தவர்களான இசக்கித்துறை வயது 30, தர்மேந்தர் வயது 26 ஆகிய 6 பேரை போலீசார் கைது செய்தனர். மேலும் அவர்களிடம் இருந்து ரூபாய் 6 லட்சம் மதிப்பிலான 3100 மது பாட்டில்களையும் கொள்ளை சம்பவத்துக்கு பயன்படுத்தப்பட்ட மினி வேனையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். விசாரணையில் மேற்கண்ட 6 பேரும் லாரி ஓட்டுநர்களாக வேலை செய்தபோது நண்பர்களாக பழகினர். பூச்சி அத்திப்பேடு கிராமத்தை சேர்ந்த சரத்குமாருக்கு சொந்தமான மினி சரக்கு வேன் தவணையில் எடுத்ததாகவும் தவணைத் தொகை கட்ட பணம் போதிய அளவு வருமானம் இல்லாமல் அவதிப்பட்டு வந்தனராம். இதனால் மழை நேரத்தில் அரசு மதுபான கடையின் பின்பக்க சுவரை உடைத்து பணத்தை கொள்ளையடித்து தவணைத் தொகையை கட்டலாம் என்று முடிவு செய்தார்களாம். எனவே இவர்கள் 6 பேரும் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளனர். பணப்பெட்டியை உடைக்க முடியாததால் பணத்தை கொள்ளையடிக்க முடியாமல் ஏமாற்றம் அடைந்தார்களாம். எனவே மது பாட்டில்களை கொள்ளையடித்து சென்றார்களாம். இந்த மது பாட்டில்களை குறைந்த விலையில் சிறிது சிறிதாக விற்பனை செய்தார்களாம். இந்நிலையில் போலீசார் இவர்களை கைது செய்து மினி வேன் மது பாட்டில்களை பறிமுதல் செய்து காவல் நிலையம் கொண்டு வந்தனர். மேலும் இவர்கள் எங்கெங்கு கொள்ளையடித்தார்கள், இதில் யார் யாருக்கு தொடர்பு உள்ளது என்று பல்வேறு கோணங்களில் போலீசார் துருவி துருவி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நவம்பர் 30ஆம் தேதி நைட்டு ஒரு 12 மணிலிருந்து 1ஆம் தேதி நைட்டு 3 மணிக்குள்ள எர்லி மார்னிங் வந்து நம்ம வெங்கல் லிமிட்ல இருக்க தாமரைப்பாக்கம் டாஸ்மாக். ஸோ அதில் வந்து ஒரு சந்தேக நபர்கள் ஒரு 4-5 பேர் சேர்ந்து ஸோ டாஸ்மாக் சைடில் வந்து ஓட்டை போட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு 1.25 லட்சம் ரூபா மதிப்பு இருக்கிற வந்து ஒரு 900 டாஸ்மாக் பாட்டிலை வந்து எடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ அது சம்மந்தமாக வந்து நாங்கள் வழக்கு பதிவு பண்ணி புலன் விசாரணை பண்ணிட்டு இருந்தோம். ஸோ வெங்கல் இன்ஸ்பெக்டர் தலைமையில் வந்து எங்கள் திருவள்ளூர் எஸ்பி சாரோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி வெங்கல் இன்ஸ்பெக்டர் தலைமையில் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி ஸோ குற்றவாளிகளை தேடிட்டு இருந்தோம். ஸோ இந்த மீன் ஒயில் வந்து அதே ஒரு 10 டேஸ்க்கு அப்புறம் மறுபடியும் வந்து பெரியபாளையம் லிமிட்ல மெய்யூர் டாஸ்மாக்ல வந்து அதே சேம் எம்ஓ அதே சேம் மாடல்ல வந்து அதே டாஸ்மாக் சைட்ல அதே சேம் டைமிங் அதே 12 to 3 டைமிங்ல அதே மாதிரி வந்து செவத்துல ஓட்டை போட்டு ஸோ அங்கேயும் வந்து கிட்டத்தட்ட வந்து 5 lakhs இருக்கிற டாஸ்மாக் பாட்டில்ஸை வந்து எடுத்துட்டு போயிருந்தாங்க. ஸோ இது சம்மந்தமாக வந்து எங்கள் டீம் வந்து நிறைய எஃபர்ட் எடுத்து ஸோ குற்றவாளிகளை தேடி நேற்று வந்து ஈவினிங் வந்து வெங்கல் இன்ஸ்பெக்டர் அவங்க வந்து வாகன சோதனை பண்ணிட்டு இருக்கும்போது பொலிரோ தோஸ்து வெஹிக்கல்ல வந்து கொஞ்சம் டாஸ்மாக் பாட்டில் இருக்கிறத பார்த்துருக்காங்க. ஸோ அதை வந்து அந்த சந்தேக நபரை விசாரிக்கும் போது அவர் வந்து கொஞ்சம் கரெக்டாக பதில் சொல்லலை. கரெக்டாக விசாரிச்ச பிறகு வந்து இந்த டாஸ்மாக் அஃபென்ஸ் பண்ணதை வந்து சொன்னது. அந்த லீட் பிடிச்சு போய் பார்க்கும்போது ஸோ இந்த அக்கரன்ஸ்ல வந்து மொத்தம் 6 குற்றவாளிகள் இருந்திருக்காங்க. இதுல வந்து 2 பேர் வந்து பம்மல் லிமிட்ல சென்னையில இருக்காங்க. இதுல ஒருத்தர் வந்து ஒடிசாக்காரர், ஒடிசா இங்க வேலை செஞ்சிட்டு இருக்காரு. ஸோ 2 பேர் வந்து வெங்கல் லிமிட்ல இருக்காங்க, 2 பேர் வந்து பெரியபாளையம் லிமிட்ல. ஸோ இவங்களுக்கு வந்து வந்து இப்ப வருமானம் கம்மியா இருக்கு, வேலை இல்லைன்றதுனால சரி இந்த மாதிரி வந்து தாமரைப்பாக்கம் ஒயின் ஷாப்ல ஃபர்ஸ்ட் குடிச்சிருக்காங்க. சரி அது கொஞ்சம் ஐசோலேட்டட் ஏரியால தனியா இருக்கிறத பார்த்துட்டு அஃபென்ஸ் பண்ணலாம் டிசைட் பண்ணிட்டு பண்றாங்க. இவங்க 6 பேருமே ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம முழுக்க முழுக்க வெங்கல் இன்ஸ்பெக்டர் அவங்க டீம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி குற்றவாளிகளை கைது பண்ணிட்டாங்க. ஸோ ப்ராப்பர்ட்டியை ரெக்கவரி பண்ணியாச்சு. இப்போ குற்றவாளிகளை கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பிடுவாங்க.